Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். மாடியில் இருக்கிற வீட்டுக்கு கதவு அந்த நிலையெல்லாம் கொஞ்சம் கரையான் பிடிச்சிருந்துச்சி. நிலையை மட்டும் எடுத்துகிட்டு கதவு போடலாம் அப்படின்னா செட் ஆகாமல் ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டு போட்டார். கார்பெண்டருக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா செட்டாக வாங்கினோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ மேல் வீட்டில் இருக்கிற அந்த பாத்ரூமுக்கு தான் கதவு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த பாத்ரூமில் வந்து நிலம் நல்லா இருக்குது, கதவு மட்டும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல முடிவு பண்ணோம். அப்புறம் பார்த்தா நிலையில் ஒரு ஓரமாக கரையாக இருந்துச்சு. அப்படியே விட்டோம்னா ஃபுல்லாக பரவிடும். அதனால் நிலையை எடுத்துடலான்ட்டு அதுக்கப்புறம் நிலையை எடுத்துகிட்டு இந்த மெரூன் கலரு பிவிசி டோர் இதை போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். உண்மையிலேயே வந்த கதவு போட வந்தவங்க எல்லாருமே மூணு கார்பெண்டர் வேலை பார்த்துருக்காங்க, மூணு பேருமே சூப்பர்ப்பா. இவர் என்ன பண்ணார், நிறையா அந்த மிச்சமெல்லாம் இருக்குதுமா உங்களுக்கு ஸ்டாண்டு செஞ்சு கொடுக்குறேன்னு அவர் தான் கொண்டு வந்தார். ஆல்ரெடி கீழ் வீட்டில் செஞ்சது அந்த ரோஸ் கலர் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இந்த ரோஸ் கலர் இதை வந்து அவருக்கு பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அந்த கார்பெண்டருக்கு நிறையா வேலை, ஒரு ஒரு நாளும் வேலை இருந்துக்கிட்டே இருக்குமா, என்னால் முடியலை, யாராவது வச்சு பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு பத்து நாள் பொறுங்கன்னாரு. நம்மளுக்கு நாள் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த கார்பெண்டர் வந்து மர வேலை மட்டும்தான் பார்ப்பார். ஆனால் அருமையாக நல்லா பார்த்து கொடுத்தாங்க. இவர் வந்து அந்த கதவை போட்டு அந்த நிலையை எடுத்து இந்த வேலை பார்க்குறாரா, இவர் வந்து இந்த பிவிசி டோர் இது மட்டும்தான் போடுவார். அந்த மிச்சத்தை எல்லாம் ஸ்டாண்டு பண்ணிடுவோம். அதாவது பாத்ரூமில் எப்படியும் கொடுத்தன வரவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு தேவை, அதை நம்மளே பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து வாஷிங் மிஷின் வைக்கிற இடம். இங்கேயும் அந்த சோப்பு பவுட்ரு இதெல்லாம் வைக்கிறதுக்கு, லிக்விடு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டாண்டு தேவை. எப்படியும் கொடுத்தன வர்றவங்க இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, நம்மளே பண்ணி விட்டுறலான்னு. அந்த சுவிட்சு பாக்ஸுக்கிட்ட தான் கொஞ்சம் வயரு கொஞ்சம் மாட்டுறது கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டார். அவசர அவசரமாக வச்சுட்டு கிளம்புனாரு. கார்பெண்டருக்கு, எலக்ட்ரிஷியனுக்கு, இன்னும் ப்ளம்பருக்கெல்லாம் வேலை இருந்துக்கிட்டே இருக்குப்பா. வே அதாவது சில பேர் சொல்லுவாங்க, இந்த வேலையா, ஐயய்யா இந்த வேலைக்காரனுக்கு எப்படி பொண்ணு கொடுக்குறதுன்னு. உண்மையிலேயே சொல்கிறேன், வேலை எந்த வேலையாக இருந்தால் என்ன, சம்பாதிக்கிறாங்களா, நல்ல மனுஷனா அப்படின்னு பார்த்து பொண்ணு கொடுக்குறது பெஸ்ட்டு. ஏன்னா இவங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது, ஆள் கிடைக்க மாட்டேங்குது. மாற்றி மாற்றி நாங்கள் ஆளை வச்சு வேலை பார்க்குறோம். சம்பளமும் நல்ல சம்பளம், அதே மாதிரி வேலையும் அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. யார் தவறாக நினச்சிக்காதீங்க, நல்லா படிச்சுட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு முப்பதாயிரம் சம்பளம், அதுக்கப்புறம் முடிஞ்சால் அதுக்கப்புறம் ஒரு நாற்பது ஐம்பது ரெண்டு லட்சம் கூட சம்பாதிக்கிறாங்க, என்ன இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறாங்க.
வேலையை அதுக்கு தகுந்து நல்லா பண்ணுறாங்க. இந்த மாதிரி கார்பெண்டர் வேலைகள், எலக்ட்ரிஷியனை கிண்டல் பண்ணுறவங்களுக்காக நான் சொன்னேன். ஏன்னா ஒரு அம்மா பொண்ணு கேட்டு போகிறாங்க, எலக்ட்ரிஷியன் வேலைன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு பொண்ணே கிடைக்கல. ஆனால் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான். தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லை, பீடி சிகரெட்டு பழக்கம் இல்லை, அது என்னது போதைப் பொருள் பழக்கம் இல்லை, எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்கல, வேலை உண்டு வீடு உண்டுன்னு இருக்கிறார். ஆனால் வேலையை வச்சு பொண்ணு கொடுக்கல. அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இந்த மாதிரி நல்ல பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு புண்ணியம் செஞ்ச பொண்ணுங்க தான் வரும், அந்த பொண்ணை கடவுள் உங்களுக்கு காட்டுவார் அப்படின்னு ஆதரவாக சொல்லிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வேலை பார்க்கும்போது கொஞ்சம் அந்த கதவெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கூட உதவிக்கு ஆள் இல்லை. அப்புறம் நானே உதவி பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா அதை நிலையை புதுசாக வாங்கிட்டு கதவை செட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாகி போச்சு. செட்டாக வாங்கிட்ட பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் சரி நம்மளும் கூட இருந்து உதவி பண்ணலாம் அப்படின்ட்டு சும்மா சின்ன சின்ன உதவிகள் பண்ணேன். அந்த காற்றடிச்சா செஞ்சால் கதவு நகராமல் இருக்கிறதுக்காக அந்த லாக்கர், அது என்னது அது டக்குன்னு பேரும் வர மாட்டேங்குது, அதையெல்லாம் போட்டுட்டு ஒவ்வொரு நாளும் இவங்க வேலை செஞ்சுட்டு போக வீட்டை பெருக்கி வைப்பேன். மறுநாள் வேலை செய்வாங்க. ஏன்னா வேலை செய்ய வரும்போது கசகசன்னு கிடந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கு. அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டேன், பெருக்கி பெருக்கி ஒரு ஓரமாக தள்ளி வச்சிட்டேன். எதுக்கு அப்படின்னா கசகசன்னு கிடக்கிறது ஒரு பக்கம் வேலை செய்யும்போது ஒரு மாதிரி இருக்கும். இதில் இந்த ஆணியெல்லாம் வச்சு அரைகிறாங்க செய்கிறாங்கல்ல, அது எங்கேயாவது இருந்து காலு கையில் குத்திருச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். அதுக்காகவே வேலை செய்யும் போதெல்லாம் பெருக்குன்னா அவர் ஏமா இப்போ பெருக்கிறீங்க, அப்புறமா பெருக்கிடலாமாங்க. அப்பப்போ எதுக்கு பெருக்கிறேன்னா இந்த காலில் குத்துது. நான் ரெண்டு மூணு வாட்டி நடந்து போயிட்டுருக்கும்போது காலில் குத்திருச்சு. வேலை செய்கிறவங்க வேகமாக வேலை செய்கிறாங்க. எதுக்குன்னா ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலைக்கு இனியெல்லாம் போ போகிற காலத்தில் ரொம்ப தட்டுப்பாடு வந்துடும். இந்த கிண்டல் பண்ணவங்கெல்லாம் ஐயையோ நம்ம எதுக்குடா கிண்டல் பண்ணோம், நம்ம வீட்டுக்கு கதவு மாட்டோம் ஆள் இல்லையேன்னு கஷ்டப்பண்ணும் போகலாம். அந்த அளவுக்கு இவங்க பிஸியாக இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க அவசரமாக வேலை செய்யும்போது காலில் குத்திட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அப்பப்போ அந்த குட்டி குட்டி ஆணி அந்த ஸ்குரு நிறைய அவங்க வச்சுருப்பாங்க டப்பாவில். தேவைப்படும் போது எடுத்து பயன்படுத்துகிறாங்க, அப்புறம் அங்கங்கே வச்சிடுறாங்க. எனக்கு எப்போ காலில் குத்துச்சோ அப்போ இருந்து இந்த வேலையை நம்ம அப்பப்போ செஞ்சுருவோன்ட்டு செஞ்சிட்ருக்கேன். இந்த வீட்டில் ரெண்டு பாத்ரூம்பு, இன்னொரு பாத்ரூம் கிட்ட அந்த துணியெல்லாம் தொங்க போடுற ஒரு சின்ன ஸ்டாண்டு அரைய சொன்னேன். அவர் அந்த பக்கம் வேலை பார்க்கட்டும், நம்ம இந்த பக்கம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் நல்லா பெருக்கி அள்ளி வச்சுருவோம். நாளைக்கு வேலை முடிஞ்சோன்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூட்டையை கட்டி எடுத்து போய் கீழே போட்டுடலாம் அப்படின்ட்டு. இப்போ இதுலேயும் நிறைய ஆணி இருந்துச்சு, மொதல் பெருக்கிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பவும் ஆணி அந்த ஸ்குரு இந்த பாருங்கள் அதெல்லாம் பெருக்கி எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.